சரி, எப்போ உங்களுக்கு கல்யாணம் 2 பேருக்கும்?
சர்ஜரிலாம் முடிஞ்சுட்டு அது இப்போ பிளான் பண்ணல. மேபி பிளான் பண்ணா.
எல்லாமே இருக்குது. இது இருக்குதா? அப்படின்னு ஒரு கேள்வி ஒண்ணு வரும்.
இப்ப பெண்ணா இருந்தா அதுக்கப்புறம் ஆணா மாறியிருக்காங்கன்ற இது எனக்கு தெரியும். அதனால இவங்க மேல மட்டும் தான் எனக்கு அந்த ஃபீல் இருக்கும்.
நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இவங்க ஆசை என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் நான் நிறைவேற்றணும். என்னோட ஆசை என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் அவங்க நிறைவேத்தணும் அப்படின்ட்டு ஒரு கோல்.
பணத்துக்காக தான் ஃப்ரேம் பண்றாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அதை எப்படி பார்க்குறீங்க?
ப்ரமோஷனா இருக்கட்டும், யூடியூப் சைட்ல இருந்து வேற எதுல இருந்தும் நாங்க மணி இன்கம் வாங்குனதே கிடையாது. இப்போ வரைக்கும் ரூ. 1 கூட வாங்குனது கிடையாது.
ஒருத்தர் பண்ண தவறுனாலும் எல்லாருடைய பெயரும் பாதிக்கப்படுது. இந்த மாரி நீங்க இல்ல அப்படின்றதுக்கு என்ன விளக்கம்?
இப்போ ஒருத்தவங்க பிரிஞ்சுட்டாங்க அப்படின்றனால, இதுக்கப்புறம் வரவங்க எல்லாரும் பிரிஞ்சிருவாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
இந்த சமூகம் உங்கள ஒடுக்கி உட்கார வைக்கும் பொழுது, இதெல்லாம் நீங்க கடந்து தான் இந்த இடத்துக்கு இப்ப வந்திருக்கீங்க.
இந்த சொசைட்டில இருக்க எல்லாருக்கும் இது நான் சொல்லணும்னு விருப்பப்படுறேன். என்னன்னா, செக்ஷுவல் லைஃப் அப்படின்றது ஃபீமேல் டூ மேல் அப்படி ஒண்ணா இருந்தா மட்டும் தான் அது ஃபுல்ஃபில் ஆகும் அப்படின்றது கிடையாது.
நாளைக்கு இவங்க உங்களுக்காக ஒரு ஆணாக மாறி வர்றாங்க. இவங்க ஆணாக மாறி வரும்போது உங்களோட பார்வைக்கு அவங்க பெண்ணா இருப்பாங்களா? ஆணா இருப்பாங்களா?
அத இங்க சொல்ல வேண்டிய இடம் இது இல்லன்னு நான் நெனைக்கிறேன். அது உங்ககிட்ட சொல்ல வேண்டாம்.
இவங்ககிட்ட எதனா சொல்லணும்னு நெனச்சிருக்கீங்களா? நெறைய விஷயம் உங்களுக்குள்ளேயே வச்சுப்பேன்னு சொன்னீங்கல்ல. இந்த இடத்துலருந்து இவங்க கிட்ட இந்த விஷயம் நான் சொல்லணும்னு நெனைக்கிறேன். கடைசி வரையும் இந்த விஷயம் அவளுக்கு ஒரு ஒரு கோல்டன் வேர்ட்ஸா இருக்கணும்.
கோவம் மட்டும் கம்மி பண்ணா கரெக்ட்டா இருக்கும்னு தோணுது.
நீங்க அவங்க கிட்ட எப்படி பேசுவீங்களா? இந்த மாரி பட்டு அப்படின்னு ஒரு அன்பா.
கோவம் மட்டும் கம்மி பண்ணா எல்லாமே கரெக்ட்டா இருக்கும். இல்ல பிரேக்கப்ல தான் போய் முடியும்.
நீங்க என்ன சொல்லணும்னு நெனைக்கிறீங்க?
கோவம் வரும்னா நான் ஒரு விஷயம் சொல்லுவேன். அவங்க சொல்றது தப்பா தான் இருக்கும். நான் சொல்றது கரெக்ட்டா தான் இருக்கும். நான் அதுக்கு வந்து ஆர்கியுமென்ட் நடக்கும். இல்ல நான் சொல்றது தான் கரெக்ட். நான் சொல்றது அதுக்கப்புறம் ரியலைஸ் பண்ணும்போது, ஆமா நீ சொன்னது தான் கரெக்ட் அப்படின்ட்டு முடிவு வரும். அத நான் ஃபர்ஸ்ட்டே கேட்டிருந்தா இவ்ளோ இவ்ளோ ஆர்கியுமென்ட் வேணாம், இவ்ளோ சண்டை வேணாம் அப்படின்ற மாரி எனக்கு தோணும். எண்ட் ஆஃப் பாயிண்ட்ல. சண்டை முடியிறப்போ தோணும்.
சரி, இப்போ இந்த வார்த்த சொல்லியிருக்காங்க. லைஃப்ல வந்து நம்ம ரொம்ப லாங் டெர்மா போணும். உன்கிட்ட கொஞ்சம் கோவத்த குறைச்சுக்கோ. அது நம்மளோட வாழ்க்கைய ரொம்ப ஸ்மூத்தா எடுத்துட்டு போகும். நீ கோவப்பட்டனா அது பிரேக்கப்ல தான் போய் முடியும் அப்படின்னு இருக்கீங்க. அதுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
குறைச்சுக்கிறேன். சண்டை போட மாட்டேன், கோவப்பட மாட்டேன். நான் நெறைய சண்டை போடுவேன், எல்லாம் பண்ணுவேன். ஆனா வந்து ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப்க்கு அப்புறம் வந்து நான் அழுதுருவேன். ரொம்ப எமோஷனல் நானு. அழுதுருவேன். எதுவுமே வாய்ஸ் பேசவே மாட்டேன். அப்படியே போய் இப்படி செஸ்ட்ல போய் படுத்துட்டேன்னா, அப்படியே ரொம்ப நேரம் அழுதுட்டே இருப்பேன். அப்ப சொல்றதே எனக்கு அழுதா புடிக்காது. அப்ப ஒரு சண்டை ஆரம்பிக்கும். அப்புறம் அமைதியாயிடுவேன். எனக்கு இதுக்கப்புறம் கோவப்படக்கூடாது. இன்னும் நெறைய லைஃப் பார்க்க வேண்டியது இருக்கு. இதோட முடிய போறதில்ல. இன்னும் நெறையா இருக்கு. ஸோ இதுலயே கோவப்படாம, சண்டை போட்டுக்காம, அழகா பியூட்டிஃபுல்லா ஒரு லைஃப் பார்க்கணும் அப்படின்ட்டு.
அவர்கிட்ட சொல்லுங்க.
பார்க்கணும்.
சரி, இப்படி ஒரு அழகான சுவாரஸ்யமான விஷயங்கள் போயிட்டுருக்கு. உங்களுடைய எதிர்கால கனவு என்னவா இருக்க போகுது?
நெறைய மணி சேவ் பண்ணோம். எங்களுக்கு ஃபேமும் தேவ தான். ஏன்னா எங்கள பார்த்து இன்னும் நெறைய பேர் வெளியில வருவாங்க. ஓகே, அதுவும் வேணும், மணியும் வேணும். 2 பக்கமும் பார்த்து தான் நாங்க ஓட போறோம். ஸ்ட்ரெய்ட்டா. ஏன்னா இப்போ இத தாண்டி இன்னும் நெறைய லைஃப் இருக்கு. மணி சேவ் பண்ணணும். ஒரு வீடு, எங்களுக்கான ஒரு வீடு. இது எங்க இடம் அப்படின்ற மாரி ஒரு வீடு வேணும். நெறைய திங்ஸ் வாங்கணும். இவங்க ஆசை என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் நான் நிறைவேறணும். என்னோட ஆசை என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் அவங்க நிறைவேத்தணும் அப்படின்ட்டு ஒரு கோல்.
இத கடந்து உங்க சமூகத்துக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
எங்க சமூகத்துக்கு வந்து என்கிட்ட நெறைய பேர் இப்போதைக்கு ஹெல்ப் கேட்டுட்டு இருக்காங்க. நெறைய ரெக்வெஸ்ட்ல, இன்ஸ்டால அந்த மாரி கேட்டுட்டு இருக்காங்க. நாங்க செட்டில் ஆனதுக்கப்புறம் இப்பயும் கொஞ்சம் 2, 3 கப்பிள்ஸ்க்கு நான் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கோம். என் கூட இப்ப 2 பேர் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி 2 பேர் இருந்தாங்க. இன்னும் 2 பேர் பேசிட்டு இருக்காங்க. எங்களால முடிஞ்ச ஹெல்ப் எல்லாருக்குமே கண்டிப்பா குடுப்போம்.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது, இந்த சமூகம் உங்கள ஒடுக்கி உட்கார வைக்கும் பொழுது, இதெல்லாம் நீங்க கடந்து தான் இந்த இடத்துக்கு இப்ப வந்திருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது, அடுத்த கட்டமா ஒரு விஷயம் யோசிக்கும்போது, இந்த சமூகத்தில இத பண்ணணும், அத பண்ணணும். நாங்க மணிய செட் பண்ணணும். ஆனா உங்கள போல பல முன்னோடிகள், பல ஃபேமஸான கப்புல்ஸ்ங்க இந்த மீடியால வலம் வந்திருக்காங்க. இதெல்லாம் மக்களுடைய பார்வையிலிருந்து பார்க்கும்பொழுது, கேள்வியா கேட்கும்பொழுது என்ன சொல்றாங்கன்னா, இவங்க பணத்துக்காக தான் பழகுறாங்க. இவங்க பணத்துக்காக தான் ஃப்ரேம் பண்றாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அதை எப்படி பார்க்குறீங்க?
இதுக்கு முன்னாடி இருந்தவங்க ஃபேம் ஆகாததுக்கு முன்னாடி ஒரு மாரி இருந்தாங்க. ஃபேம் ஆயிட்ட பிறகு ஒரு மாரி இருந்தாங்க. அது என்னாலயே பார்க்க முடியுது, இவளாலயும் பார்க்க முடியுது.
நான் இதுவரைக்கும் யூடியூப் சைட்ல இருந்தோ, இன்ஸ்டாகிராம் ப்ரமோஷனுக்காக ப்ரமோஷனா இருக்கட்டும், யூடியூப் சைட்லருந்து வேற எதுல இருந்தும் நாங்க மணி இன்கம் வாங்குனதே கிடையாது. இப்போ வரைக்கும் ரூ. 1 கூட வாங்குனது கிடையாது. ப்ரமோஷனா இருந்தா கூட இப்போ வரைக்கும் நாங்க ப்ரமோஷனும் அதிகமா இவங்க தனியா ரீல்ஸ்லாம் போட்டுட்டு இருக்கப்போ ப்ரமோஷன் போட்டிருந்தாங்க. நாங்க 2 பேர் சேர்ந்து இப்போ வரைக்கும் அத எதுவுமே எடுத்து பண்ணது கிடையாது. ஏன்னா அது பண்ணா கூட ஃப்ரேம்க்காக பண்ணாம நம்ம மணிக்காக பண்றோம் அப்படின்ட்டு ஒரு பேர் வந்துருமோ அப்படின்னு.
இல்ல, மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க இது மாரி தான் ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு நல்ல நிலைமையில இந்த YouTubeப பயன்படுத்தி ஒரு பொசிஷனுக்கு போயிடுவாங்க. போனதுக்கப்புறம் பணத்த சம்பாரிச்சு தனித்தனியா அவங்களோட வாழ்க்கைய பார்த்துட்டு இருப்பாங்க அப்படின்ற மாரி ஏன்னா இதுக்கு உதாரணமா உங்கள போல இருந்த முக்கியமான பேர் சொல்ல விரும்பாத முக்கியமானவர்கள் வந்து இன்னைக்கு வந்து அப்படிதான் இருந்துட்டு இருக்காங்க. அப்ப மக்களுடைய பார்வை வந்து தவறு கிடையாது. உண்மைதான்றத அவங்களே நிரூபிச்சிருக்காங்க. அப்படின்னும்போது உங்க மேலேயும் இந்த மாரி ஒரு பார்வை தான் திணிக்கப்படுது. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோர் பதம்ன்ற மாரி, ஒருத்தர் பண்ண தவறுனாலும் எல்லாருடைய பெயரும் பாதிக்கப்படுது. இந்த மாரி நீங்க இல்ல அப்படின்றதுக்கு என்ன விளக்கம்?
அந்த மாரி தான். இப்போ ஆமா, நீங்க சொன்னதெல்லாம் உண்மதான். ஆனா வந்து ஃபர்ஸ்ட் இருந்தவங்க மாரியே நாங்களும் இருப்போம் அப்படின்றதுக்கு எதுவும் உதாரணம் இல்ல. இப்போ ஒருத்தவங்க பிரிஞ்சுட்டாங்க அப்படின்றனால, இதுக்கப்புறம் வரவங்க எல்லாரும் பிரிஞ்சிருவாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒருத்தவங்க மட்டும் தான் பிரிஞ்சிருக்காங்க. இன்னும் அதுக்கப்புறம் 3 பேர், 4 பேர் உருவாகியிருக்காங்க. பிளஸ்ஸ பார்த்துட்டு மைனஸ விட்டா கரெக்ட்டா இருக்கும் அப்படின்ட்டு எனக்கு தோணுது.
சரி. இன்னைக்கு இவங்க மேல வந்த காதல், அந்த காதல் ஒரு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்குள்ள போயிட்டு இருக்கு. நாளைக்கு இவங்க உங்களுக்காக ஒரு ஆணாக மாறி வர்றாங்க. இவங்க ஆணாக மாறி வரும்போது உங்களோட பார்வைக்கு அவங்க பெண்ணா இருப்பாங்களா? ஆணா இருப்பாங்களா?
நான் எப்படி ஃபர்ஸ்ட்டு பார்த்தேனோ அப்படிதான் எனக்கு தோணும்.
பெண்ணா இருப்பாங்களா? ஆணா இருப்பாங்களா?
ஆணா தான் எனக்கு தோணும். ஃபர்ஸ்ட்டு
இல்ல ஆணா இருப்பாங்கன்னு சொல்றீங்க. அப்ப உங்களோட பார்வையில இவங்க ஒரு ஆண். இவர்களைப் போலவே பல ஆண்கள் உலாவும் உலகம் இது. அப்ப மத்த ஆண்கள் மேல ஒரு அஃபயரோ, ஒரு லவ்வோ, ஒரு கிரஷோ வராதுன்றதுக்கு காரணம் என்ன? வராம இருக்குமா? அப்படி வந்திருந்தா என்ன பண்ணுவீங்க?
நான் வந்து இவங்க மாறணுன்ட்டு எனக்கு ஆசை இருக்கு அப்டின்னா, இவங்களோட ஆசைக்காக எனக்கும் அந்த ஆசை இருக்கு அப்படின்னு சொல்ல வரேன். இப்ப சமூகத்துல வந்து நெறைய பசங்க இருக்காங்க. நான் வந்து இப்போ 12th
இன்னைக்கு இல்ல. இன்கேஸ் ஃபியூச்சர்ல வந்திருந்தா என்ன பண்ணுவீங்க?
ஃபியூச்சர்ல எனக்கு வராது. நான் தான் சொல்றேனே, எனக்கு அந்த மாரி ஒரு ஃபீலே வரல பசங்க மேல. எனக்கு வந்து தெரியும். இவங்க பெண்ணா இருந்து அதுக்கப்புறம் ஆணா மாறியிருக்காங்கன்றது எனக்கு தெரியும். அதனால இவங்க மேல மட்டும் தான் எனக்கு அந்த ஃபீல் இருக்கும்.
என்னதான் வாழ்க்கையில ஏற்றம், இரக்கம், கஷ்டம், துக்கம் எது இருந்தாலும், இந்த ஒரு விஷயம் வாழ்க்கையில வேணும் அப்படின்னு சயின்டிஸ்ட்களே சொல்ற ஒரு விஷயம் தான் செக்ஸ். ஒரு ஆண், பெண் பொறுத்தவரையும் செக்ஸ்ன்றது ஒரு காமனான ஒரு விஷயம். ஆனா ஒரு லெஸ்பியனுக்குள்ள லெஸ்பியனும் கடந்து இது வந்து ஒரு லெஸ்பியனும் சொல்ல முடியல, டிரான்ஸ் மென்னும் சொல்ல முடியல. உங்களுக்குள்ள செக்ஸுவல் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும்? உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஊடல், காமம்ன்றது எப்படி இருக்கும்?
அத இங்க சொல்ல வேண்டிய இடம் இது இல்லன்னு நான் நெனைக்கிறேன். அது உங்ககிட்ட சொல்ல வேண்டாம்.
இல்ல, இல்ல. எங்க இது வந்து ஒரு ஒரு ஊடகத்துடைய ஒரு வெளிப்படையான ஒரு பார்வையா தான் பார்க்குறோமே தவிர, காமம்ன்றது ஒரு 4 அறைக்குள்ள நடக்கிற ஒரு சீக்ரெட்டான ஒரு விஷயம். அத வந்து வெளிப்படையா மேடை போட்டு 10 கேமராக்கு முன்னாடி சொல்ல சொல்லி கேட்கறது தவறு தான். பட் மக்களுடைய பார்வையில என்னன்னா, இதுங்க என்ன பண்ண போது கல்யாணம் பண்ணிட்டு, பல உங்களுக்கு முன்னோடிகளா இருக்கக்கூடிய பலருடைய கமெண்ட்ஸ்ல போய் பார்த்தீங்கன்னா, எல்லாமே இருக்குது. இது இருக்குதா? அப்படின்னு ஒரு கேள்வி ஒண்ணு வரும். ஒரு இன்டர்வியூல பார்க்கும்போது கூட குட்டி கோழி குஞ்சு எடுத்துன்னு போய் கையில குடுக்குறாங்க. இந்த மாரிலாம் இருக்கும்பொழுது, கேளிக்கை, கிண்டலா பார்க்கப்படுது காமம். இன்னைக்கு காமம் இல்லன்னா நான் பொறந்திருக்க முடியாது. நீங்க பொறந்திருக்க முடியாது. காமம்ன்றது இயற்கைக்கு நிகரான ஒரு விஷயம். ஒரு குழந்தை உருவாகுது. நம்ம ஒவ்வொருவரும் பிறப்பாலே வெற்றி பெற்றவங்க. தெரியுமா?
அப்பா, அம்மா இருந்தாங்க. அதனால நாங்க பொறந்தோம். எங்களுக்கு வந்து அத பத்தி பேசி இப்போதைக்கு விருப்பப்பட்டு
இல்ல அப்படி இல்ல. நம்ம பிறப்பால எல்லாருமே வெற்றி பெற்றவர்கள்னு சொல்றோம். அது எப்படி அப்படின்னா, ஒவ்வொருடைய ஆண் நம்மளுடைய தந்தையுடைய விந்தணுக்கள் வந்து 1 கோடி விந்தணுக்கள் கூட ஓடி, அதுல ஒரு விந்தணு மட்டும் தான் அம்மாவுடைய கருவறைக்குள்ள போய் குழந்தையா பெறுது. நம்ம பிறக்கும் பொழுதே வெற்றியாளர்கள். 1 கோடி விந்தணுக்களை தாண்டி இந்த உலகத்திற்கு வந்தக்கூடிய வெற்றியாளர்கள் நம்ம எல்லாருமே. அப்படின்னும் பொழுது தவறான முறையில பார்க்கப்படக்கூடாது. மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக தான் இந்த கேள்வி வந்து ஒயிட் ஹார்ஸ் வாயிலா உங்கள வந்து கேட்கிறோம்.
இந்த சொசைட்டில இருக்க எல்லாருக்கும் இது நான் சொல்லணும்னு விருப்பப்படுறேன். என்னன்னா, செக்ஷுவல் லைஃப் அப்படின்றது ஃபீமேல் டூ மேல் அப்படி ஒண்ணா இருந்தா மட்டும் தான் அது ஃபுல்ஃபில் ஆகும் அப்படின்றது கிடையாது. ஒரு மேல் டூ மேல் இல்ல ஃபீமேல் டூ ஃபீமேல் அப்படி இருந்தாலும் அது ஃபுல்ஃபில் ஆகும். ஒரு ஃபீமேல் டூ மேல் ஃபுல்ஃபில் ஆகுற அந்த அளவுக்கு இல்லனாலும், எங்களால முடிஞ்ச அந்த ஒரு ஃபுல்ஃபில் எங்களால குடுத்துக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட தான் நாங்க ஒண்ணா இருக்கோம். அத வந்து நாங்க எப்படி இருக்கோம், அதெல்லாம் நாங்க வெளிப்படையா சொல்றது அது எங்களோட பெர்சனல். அத பத்தி சொல்ல எங்களுக்கு இது சரியான இடம் இல்லன்னு நான் நெனைக்கிறேன். எங்களாலயும் அத ஃபுல்ஃபில் பண்ணிக்க முடியும். எல்லார்கிட்டயும் என்ன சொல்லிக்கிறோம் அப்படின்னா, இந்த செக்ஷுவல் லைஃப் அப்படின்றது வந்து சிரிக்கக்கூடிய விஷயம், இல்ல வந்து அது வந்து ரொம்ப கேவலமா பேச வேண்டிய விஷயம் அப்படின்னு கிடையாது. அது வந்து சிந்திக்கக்கூடிய விஷயம். உங்க முதுகுக்கு பின்னாடி 1000 அழுக்கு இருக்கு. அத விட்டு மத்தவங்க முதுகுக்கு பின்னாடி என்ன இருக்கு அதுன்னு பார்க்காம, உங்க லைஃப்ப நீங்க பாருங்க. எங்க லைஃப்ப விட்டு எங்கள நல்லபடியா வாழ விட்டாலே எங்களுக்கு அதுவே போதும். நாங்க நல்லா இருப்போம்.
உங்களுக்கு இந்த உங்கள மாரி இருக்கக்கூடிய 3ஆம் பாலினத்தில யாருன்னா உங்களுக்கு ரோல் மாடலா இருக்காங்களா? யாருக்கிட்டனா மீட் பண்ணி பேசணும்னு நெனச்சிருக்கீங்களா? நீங்க ஆரம்ப காலகட்டத்தில நீங்க 2 பேரும் ஒண்ணா சேர்றதுக்கு முன்னாடி, என்னைக்குனா ஒரு நாள் இவங்கள பார்க்கணும், அவங்க கூட ஃபோட்டோ எடுத்துக்கணும், பரவாயில்ல இவங்க போல்டா இருக்காங்க அப்படின்னு யாருன்னா நெனச்சிருக்கீங்களா?
அப்படிலாம் எதுவும் இல்ல. நான் TikTokல இருக்கும்போது ரீல்ஸ் பண்ணுவேன். அதெல்லாம் பண்ணுவேன். எனக்கு இந்த மாரி கப்புள்ஸ்னா எனக்கு புடிக்காது.
இப்ப ரீல்ஸ் பண்றீங்களா?
ஆ, பண்ணிட்டு தான் இருக்கோம்.
எங்களுக்காக 2 பேரும் கடைசியா எங்க இன்டர்வியூ முடியும்போது ஒரு ரீல்ஸ் பண்ணி குடுங்க.
ஓகே. கண்டிப்பா.
யாருன்னா உங்கள மிரட்டியிருக்காங்களா? உங்களுடைய இந்த வளர்ச்சிய பார்த்து, இப்ப நீங்க டிக்டாக் பண்றீங்க. நீங்க வந்து ஒரு குட்டி ஏஞ்சல் மாரியோ, இல்ல ஒரு சன்மூன் கப்புள் மாரியோ, இல்ல ஒரு டோரா புஜ்ஜி மாரியோ வந்துறக்கூடாதுன்னு சொல்லிட்டு, இல்ல அவங்க தரப்புலருந்து உங்கள என்ன
அப்படிலாம் இல்ல. அவங்க கப்புள்ஸா பண்ணி தான் ட்ரெண்டிங் தான் ஆனாங்க. ஆனா நான் சிங்கிளா இருக்கும்போதே ட்ரெண்டிங்ல தான் இருந்தேன். டிக்டாக்ல.
அவங்க இப்ப சம்திங் பேரு குட்டி ஏஞ்சல் அவங்கலாம் வந்து இவங்க இவங்க ஃபர்ஸ்ட்டு அவார்ட் ஷோல இருக்கும்போது இவங்க கிட்ட வாண்டடா வந்து பேசினவங்க. ஓகே. தென் இவங்க சன்மூன் கப்பிள்ஸ் வந்து அவங்க இன்டர்வியூ ஒண்ணு போயிட்டு எங்களுக்கு அத சென்ட் பண்ணிலாம் விட்டாங்க. ஸோ அவ்ளோலாம் நாங்க சொல்லிக்கிற அளவுக்கு இல்ல அப்படின்றனால அவங்கள பத்தி நாங்க எதுவும் பேசல.
நீங்க ஒரு குடும்பத்திலருந்து பிரிஞ்சு ஓடியாந்து இன்னைக்கு ஒரு குடும்பமா வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உங்க சமூகத்தோட, உங்க சமூகத்தை சார்ந்தவர்களோட. இப்போ உங்க லைஃப் எப்படி போயிட்டு இருக்கு?
ஆ, நல்லா தான் போயிட்டுருக்கு. ஒர்க் வரும். அப்புறம் வந்து அக்கா சொன்னல, அவங்க வந்து ஸோ ரொம்பவே நல்லா பார்த்துப்பாங்க. எங்க வீட்ல பார்த்துக்கிறத விட அவங்க ரொம்பவே.
ஓ! இப்போ வரையும் அந்த அக்கா கூட தான் இருக்கீங்க.
ஆமா. இப்போ கரெக்ட்டா ஒரு 1 மந்த் ஆகுது. இதுவரைக்கும் ரன்னிங்லயே இருந்துட்டு ஓடி, ஓடி ஒளிஞ்சுட்டே இருந்தோம். இப்பதான் ஒரு வீடு எங்க வீட்லயும், உங்க வீட்லயும் இருக்க இடம் எல்லாமே தெரியும். அதான் ஒரு வீடு எடுத்து நமக்கான ஒரு பர்ப்பஸ்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு எல்லாமே கொஞ்சம் வாங்கி திங்ஸ்லாம் யூஸ் பண்ணிட்டுருக்கோம் அந்த மாரி.
நீங்க காதலிச்ச காலத்துல Instagramல காதலிச்சேன்னு சொல்லிட்டீங்க. நேர்ல பார்க்கும்போது எப்படி ஃபீல் ஆச்சு? ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு ஒரு வீடியோல பார்க்கும்போது ஒரு மாரி இருந்தாலும், நேர்ல பார்க்கும்போது எப்படி ஃபீல் பண்ணீங்க? நீங்க தானே அவருக்காக வந்தீங்க.
நான் வந்து என்னென்னமோ நெனச்சுட்டு வந்தேன். நான் வந்தோனே அங்க வந்து நிப்பாங்க அப்படின்னு நெனச்சுட்டேன். நான் வந்து ஒரு 1 ஹவர் வெயிட் பண்றேன் பஸ் ஸ்டாண்ட்ல. அதுக்கப்புறமா பொறுமையா பாப்பா இருக்கா, என் தங்கச்சி கூப்பிட்டு வராங்க. வந்துட்டு என் மூச்சு பார்க்கவே இல்ல. மாஸ்க் ஒண்ணு பிளாக் மாஸ்க் போட்டுட்டு, இப்படியே கை வச்சுட்டு, என் மூஞ்சி பார்க்கல. நான் அது லாஸ்ட் வரைக்கும் சாப்பிடுற வரைக்கும் மூஞ்சி பார்க்கல. சாப்பிடுறப்ப அந்த மாஸ்க் தூக்கிட்டு இப்படி வாய் வச்சுட்டு, திரும்ப அந்த மாஸ்க் போட்டு அந்த மாரி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ஃபுல்லா ஃபேஸே பார்க்கல. இவங்க வந்து என் வீடியோலாம் சர்ச் பண்ணிட்டு இருந்திருக்காங்க போல. நான் எப்படி இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வீடியோல நான் ஃபில்டரே போடாம போட்டிருந்தேன். அத வச்சு தான், ஓ! இப்படிதான் இருப்பாங்களா அப்படின்ட்டு என்ன முடிவு பண்ணி.
பிரேக்கப் ஆனதுனா, ஸோ அது அந்த பிரேக்கப் ஆகி 1 வீக்லயே வந்து இவங்க ஃபேஸ்னால, ஐயய்யோ! இவங்களும் விட்டு போயிடுவாங்க. சரி அது எப்படி இருந்தாலும் பரவால்ல. அழகுலாம் முக்கியம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்டிச்சா.
ஓ! அப்ப அழகு இல்லன்னு சொல்ல வர்றீங்க.
இல்ல, வீடியோல பார்க்கும்போது நல்லா
லீலிக்கு போனா மெதி மெதின்னு மிதிப்பாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க.
நேர்ல பார்க்கும்போது அழகா. நான் லவ் பண்ணது.
ஓ! சரி, லவ் பண்ணதுலயே அழகுன்னு சொல்லிட்டீங்களே, அந்த அழகுக்காக ஒரு அழகான ஒரு பாடல் வரிகள் சொல்லுங்க. அவங்கள பார்த்தோனே இந்த பாட்டு ஞாபகம் வருது எனக்கு. சரி, அவங்களுக்கு தான் ஞாபகம் இல்ல. உங்களுக்கு அவர பார்த்தோனே ஒரு பாட்டு பாடணும்னு நினைச்சீங்கன்னா என்ன பாட்டு சொல்லுவீங்க?
உன்னோடு இருக்கும் இந்த சாங் வரும்.
Album song.
ஆஹா.
பொன்னான நிமிடம்.
அந்த உன்னோடு இருக்கும் பொன்னான நிமிடம் என்னாலும் மீதித்திட நெஞ்சம் ஏங்கும்.
ஓ!
விழிகளிலே விழிகளிலே சாங்.
பாருங்க எவ்வளோ ஒரு அருமையான காதல் வரிகள். உங்க மேல அவ்ளோ ஒரு காதல் அவங்களுக்கு இருக்கு. பொன்னான நிமிடமா உங்க
ஃபர்ஸ்ட் ஸ்டோரியா அதான் போட்டேன். ஃபர்ஸ்ட் பிக் எடுத்து ஸ்டோரியா அதான் போட்டேன். உன்னோடு இருக்கும் பொன்னான நிமிடம் வந்தப்போ.
கண்டிப்பா. உங்களுடைய லைஃப், உங்களோட ஜர்னி மென்மேலும்
சரி, உங்ககிட்ட ஒரு கொஸ்டின்ஸ் கேட்கணும். சம்டைம்ஸ் இவ்ளோ கொஸ்டின்ஸ் நீங்க எங்கள கேட்டீங்கல்ல. நான் உங்க இன்டர்வியூஸ்லாம் நெறைய பார்த்துருக்கேன். ஏன் நீங்க வந்து லெஸ்பியன்ஸ் கிட்டயே கொஸ்டின்ஸ் கேட்குறீங்க? அதே மாரி ஒரு மாரி ஹார்டா கொஸ்டின்ஸ் கேட்குறீங்க. இப்ப கூட அந்த ஷர்ட் கூட வானவில் நோக்கத்தோட எங்கள ஆதரிக்கிறீங்களா? இல்ல எதிர்ப்புக்காக இத போட்டுட்டு வந்திருக்கீங்களா? அப்படின்ட்டு.
இல்ல, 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 இல்ல. முதல்ல எல்லாருக்கும் ஒரு விளக்கம் குடுத்துக்கிறேன். யாரையும் நான் ரேஷாவோ, அவங்களோட மனச வற்புறுத்தியோ, இல்ல உங்கள கூட தெரியும். இவ்வளோ நேரம் என் கூட நேர்காணல்ல இருக்கீங்க. உங்கள மிரட்டியோ, இத சொல்லணும்னு சொல்லி சித்திரவதை பண்ணியோ எதுவுமே சொல்ல வைக்கல. என்ன பொறுத்தவரையும் உலகம் வந்து பொதுவானது. யாதும் ஊரே யாவரும் கேளீரே ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம்ன்ற நோக்கத்தோட வாழறோம். என்னை பொறுத்தவரை we are all are brothers and sisters. LGBTQ சமூகத்திற்கு கேடா நன்மையா அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஒரு பக்கத்தில் இது வந்து ஐயோ தவறா ஆனால் பாதையில் போதா அப்படின்ற மாதிரி இருந்தாலும், இன்னொரு பக்கத்தில் இவங்களும் நம்ம கூட பிறந்து வளர்ந்தவங்க தானே அப்படின்னு பார்க்கும்போது, அவங்களுக்கான ஆதரவு என்றைக்குமே என்னோட தரப்புலேருந்து இருக்குன்றதை காட்டுறதுக்காக தான் இந்த ட்ரெஸ்ஸு. எப்பயுமே நான் யாரையும் வந்து ஹர்ட் பண்ண மாட்டேன். என் கூட பழகுறவங்க எல்லாருக்குமே தெரியும். அதனால் உங்களோட கேள்விக்கு என்னால் முடிஞ்ச விளக்கம் கொடுத்துட்டேன்னு நான் நினைக்கிறேன்.
அக்செப்ட் பண்ணிட்டோம் அது.
உங்களோட நிறைய டிக்டாக் வீடியோஸோ, ரீல்ஸ்லாம் பார்த்துருக்கோம். கழுத்தில் மஞ்ச கயிறோட ரீல்ஸ் போட்டிருப்பீங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? இல்லை எப்போ கல்யாணம் ஆக போகுது?
இல்ல, இல்ல. அது மேரேஜ்லாம் இல்ல. ஆக்சுவலா ஒரு கோவிலுக்கு போயிருந்தோம். அப்ப அங்க வந்து அந்த கயிறு குடுத்து கட்ட சொன்னாங்க. இவங்க கையில கட்டியிருந்தாங்க. நான் கழுத்துல கட்டியிருக்கேன். அத பார்க்க அப்படி தாலி மாரி தெரிஞ்சு, வீட்ல இருந்துலாம் கேட்டாங்க. ஆனா அது வந்து சாமி கயிறு தான்.
சரி, எப்போ உங்களுக்கு கல்யாணம் 2 பேருக்கும்?
சர்ஜரிலாம் முடிஞ்சிட்டு அது இப்போ பிளான் பண்ணல. மேபி பிளான் பண்ணா
கொஞ்சம் செட்டில்லாம் ஆகிட்டு, நல்லா வீடெல்லாம் பார்த்துட்டு, எல்லா திங்ஸ்லாம் வாங்கினதுக்கு அப்புறம்.
நினைச்சாங்களோ அதை விட அப்படிதான்.
அந்த ஐடியாலாம் இருக்கு.
இருக்கு, இருக்கு.
உங்களுக்கு ஆசை இருக்கும்ல, நிறைய பொண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட கல்யாணம்லாம் பார்க்கும்போது, நம்ம கல்யாணம் எப்படி இருக்கணும்னு. நீங்க என்னென்னலாம் பிளான் வச்சுருக்கீங்க உங்க கல்யாணத்த பத்தி?
எனக்கு வந்து ரீசென்ட்டா ஒரு மூவில கூட பார்த்தேன். அந்த கோனுக்கு ஒரு ஃபங்ஷன், தென் அந்த மெஹந்தி ஃபங்ஷன், அந்த மஞ்சள் தண்ணி ஊத்துறது, அப்போ ஒரு ஒரு ஃபங்ஷன் வச்சிருந்தேன். அந்த மாரிலாம் பண்ணணும்னு ஆசை.
உங்களுக்கு என்ன ஆசை இருக்கு? என்ன இவங்கள சர்ப்ரைஸ் பண்ணணும்? படத்துலலாம் வர மாரி அப்படி மோதிரத்த எடுத்துட்டு போயிட்டு காது கிட்ட.
அந்த மாதிரிலாம் நிறைய.
வேற என்ன பண்ண போறீங்க?
சர்ப்ரைஸ் மாரி சர்ப்ரைஸ் எனக்கு நெறைய சர்ப்ரைஸ் அந்த மாரிலாம் குடுத்துருக்காங்க. நான் இப்போ ரீசென்ட்டா பர்த்டே போனப்ப என்ன பண்ணாங்க, எனக்கு பர்த்டேக்கு எதுவும் பண்ணல. வீட்ல தான் இருந்தோம். வேலைக்கெல்லாம் அவங்க போலன்றனால அமைதியா இருந்தோம். இவங்க என்ன பண்ணாங்க, 18 என் பர்த்டேனா 23 இவங்க பர்த்டே. இவங்க பர்த்டேக்காக ட்ரெஸ் எடுக்க போறேன்னு என்கிட்ட பொய் சொல்லிட்டு, மாமி கூட போறேன்னு சொல்லிட்டு போயிட்டு, அதோ இந்த ரிங் வந்து வாங்கிட்டு வந்து எனக்கு சர்ப்ரைஸா நைட்டு ஹேப்பி பர்த்டே சொல்றேன் என் கையில போட்டு விட்டாங்க. அதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு பண்ண சர்ப்ரைஸ்னா.
நீங்க அவங்களுக்கு குடுத்த ஃபர்ஸ்ட் கிஃப்ட் என்ன?
நான் ஒண்ணுமே குடுக்கல.
உங்க லவ் குடுத்துருக்கீங்க, உங்க அன்ப குடுத்துருக்கீங்க. இதுக்கு மேல என்ன
அந்த திங்ஸ் மாரி எதுவும் குடுக்கல. மத்தபடி எல்லாமே அஃபெக்ஷன் அதெல்லாம்.
நீங்க என்ன குடுத்தீங்க அவருக்கு முதல் முதல் கிஃப்ட்?
முதல் முதல்னா ரிங் தான் வாங்கிக்கோ.
இப்ப ரீசென்ட்டா வேலண்டைன்ஸ் டே முடிஞ்சது இல்லையா? அப்ப நீங்க போட்டிருக்கீங்க ஷர்ட் கலர். அதே கலர்ல ஒரு டெடி பியர் பெருசா, என்னோட கொஞ்சம் ஹைட் பெருசா வாங்கிட்டு வந்து அது சர்ப்ரைஸ் குடுத்தாங்க.
அப்ப கூடிய விரைவில உங்களுடைய திருமணத்தை எதிர்பார்க்கலாம்.
மாரி
உங்களோட திருமணம் தான் முதல் பிரம்மாண்ட திருமணமா இருக்கும்னு நெனைக்கிறேன். ஒரு பெண்ணுக்கும், ஒரு டிரான்ஸ் மென்னுக்கும் நடக்கிற திருமணமா இருக்கும்னு நெனைக்கிறோம்.
கண்டிப்பா.
கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் கண்டிப்பா நான்.
கண்டிப்பா உங்களுடைய வளர்ச்சி இன்னும் மென்மேலும் சிறப்பா இருக்கணும். அடுத்த முறை ஒரு அழகான ஒரு நேர்காணல சந்திக்கும்போது, பர்ஃபெக்ட் கப்பிள் உண்மையான பர்ஃபெக்ட் அப்படின்றத சொல்லணும் சமூகம். இது உங்களுக்கான மாற்றம் கிடையாது. இந்த சமூகத்திற்கான மாற்றமா இருக்கணுன்றத வேண்டிக்கிறேன். Thank you.
Thank you.